அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி உங்கள் Beema Asan சமையல். காலையிலேருந்து சமைக்க போகிறோம். எழுந்திரிச்சி மணி 6:15 ஆகுது. 7 மணிக்குள்ளே எல்லாம் சமைச்சு முடிக்கணும். அதனால் எல்லா காய்கறியெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ வந்து இட்லி அவிச்சாச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்கலாம். பக்கத்து அடுப்பில் சாதம் வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து ஒரு கீரை கடைய போகிறோம். நான் வந்து எல்லா கீரையும் பார்த்துருக்கேன். அந்த கீரை நான் பார்த்ததே இல்லைப்பா. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் செஞ்சுருந்தாங்க கமெண்டில் சொல்லுங்கள். இது என்ன கீரைன்னா சோம்பு கீரையா. இங்கே பாருங்கள், எவ்வளோ பொடி பொடியாக எவ்வளோ அழகாக பார்க்கவே அப்படி ஒரு அழகாக இருந்துச்சு. இதை இப்படி இருக்கும். நம்ம சிறுகீரை எப்படி இருக்கும், குச்சி குச்சியாக இருக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி மூடோடு இருந்துச்சு. நான் மூடை கட் பண்ணி வச்சுட்டேன். எல்லாம் ஆஞ்சி வச்சுட்டு இதை ஒன்றும் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக நான் இப்படி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்னா, இந்த குச்சியெல்லாம் எடுக்கக்கூடாது. இது பொரியலும் பண்ணலாம், கடையும் செய்யலாமா. இங்கே பாருங்கள், இப்படி கிள்ளி இப்படி போட்டுடணும். இப்போ நம்ம இந்த கீரையை கடைய போகிறோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆஞ்சி பார்க்கவே அப்படியே ஒரு அழகாக இருக்குங்க. எனக்கு இது சமைக்கவே மனசு வரல, அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கீரை கடையிறதுக்கு நம்ம இதை நல்லா கழுவி விட்டு வந்துடலாம். இப்போ வந்து பச்சை பருப்பு அலசி வச்சுருக்கேன். இது கூட தக்காளி, பச்சை மிளகா, ஜீரகம், பச்சை மிளகா 2, ஒரு 5 சின்ன வெங்காயம். சரி, வெங்காயம் வந்து நிறைய போடக்கூடாது. போட்டோன்னா மத்தியானம் சாப்பாட்டுக்கு கெட்டு போயிடும். இங்கே பாருங்கள், தக்காளி வந்து 2-3 தக்காளி போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இது வந்து நம்ம வேக வச்சுட்டு இருக்கலாம். அதுக்குள்ளே வந்து கீரையை வந்து அலசிட்டு வந்துடலாம். ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க அந்த பருப்பு வேகிறதுக்கு. இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் தண்ணி இருக்கணும். இந்த பருப்புக்கு மேலே இருக்கணும். இப்போ கீரையை நம்ம அலசிட்டோம். இந்த கீரையை போட்டுடலாம். அப்படியே சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மற்ற கீரையெல்லாம் தண்ணி வரும். இந்த கீரையில் எப்படி தண்ணி வரும் தெரியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இப்போ தான் செய்கிறேன். இந்த கீரையை இப்போ தான் பார்க்குறேன். யூடியூப்ல எல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ தான் நான் இதில் பார்க்குறேன். நான் செய்ய போகிறேன் எங்கள் வீட்டில். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுடலாம். இதுக்கு மேலேயே உப்பு போட்டுடலாம். உப்பு கொஞ்சோண்டு போடணும், வெந்த பிறகு கம்மியாக இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நம்ம இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு விசில் விட்டோன்னா ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, அடுத்தது குக்கரை பக்கத்து அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து வேறு என்ன மறந்து போச்சு, கோவக்காய் பொரியல் பண்ண போகிறேன். பாருங்கள், கோவக்காய் கழுவி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம் தக்காளி வெட்டி வச்சாச்சு. இப்போ அடுத்தது அது செய்யலாம். கடுகு, சோம்பு, கொஞ்சம் துவரம் பருப்பு.
கருவேப்பிலை, வெங்காயம். பார்த்தீங்களா, கீரை விசில் வந்துடுச்சு. தக்காளி, கோவக்காய், கல் உப்பு போட்டேன். அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த உப்பு வேணாலும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போடலாம். இது அப்படியே எண்ணெயில் வதக்கிட்டே இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுடலாம். கரண்டியில் வர மாட்டேங்குது. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். அது சிம்மில் வச்சுருக்கேன். ரெண்டாவது விசில் வந்துருச்சு கீரைக்கு. சிம்மில் தான் வச்சுருக்கேன், சின்ன அடுப்பில். இப்போ பாருங்க, இதை நல்லா வதக்கிட்டோமா. கோவக்காய் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். நம்ம வந்து இப்படி எல்லாத்தையும் வதக்கிட்டு ஒரு குக்கரில் போட்டு விசில் விட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். அவ்வளோதான். மூடி வச்சுட்டோன்னா அது வெந்துடும். கோவக்காய் தூக்கி அடுத்த அடுப்பில், இந்த அடுப்பில் போட்டு வச்சு, இந்த அடுப்பில் கீரை வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் பச்சடி செய்ய போகிறோம். எப்படி வாங்க பார்க்கலாம். இது வந்து எப்படின்னா, இந்த பெரிய கத்திரிக்காய் இருக்குல்ல, சுட்டு பேசி வாங்க பாருங்கள் அந்த கத்திரிக்காய். இதை இப்படி துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு வெட்டுற மாதிரி. இதை நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், 2 வெந்தயம், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி. காலையிலலாம் நம்ம எல்லாம் அவசர அவசரமாக செய்கிறோம். இதெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து யோகா கிளாஸ் போகணும். பசங்களாம் எல்லாம் சாப்பாடு கட்டி வச்சுட்டா பொண்ணு எடுத்துகிட்டு போயிடுவா. பகல்லாம் வெயில் அடிச்சுது எங்கள் ஊரில், சாயங்காலம்னா மழை. நல்லா இன்றைக்கி நல்லா மழை பெய்யுது. உங்கள் ஊரில் எப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். இதை நல்லா கல் உப்பு போட்டு வதக்கிட்டோமா. இப்போ இதுக்கு அரைக்கிறதுக்கு தேங்காய் எடுத்து வைக்கோம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிச்சு. இது கூட கத்திரிக்காய் போட்டுடலாம்.
இப்போ தேங்காய் கூட மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறோம் மிக்சியில். மைய அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும். தேங்காய், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஒரு துண்டு புளி இதையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் வந்து இப்படி குறை குறைன்னு அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றுறோம். இது வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மல்லித்தழை போட்டுடலாம். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் பச்சடியும் ரெடி ஆகிடுச்சி. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் புளி வேணால் புளி போட்டுக்கலாம், தயிர் வேணால் தயிர் ஊற்றிக்கலாம். எவ்வளோ சூப்பராக வெந்து எண்ணெயெல்லாம் அப்படி மேலே பிரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து கீரை கடைய போகிறோம். நம்ம கீரைக்கு என்ன போட போகிறோம்னா எண்ணெய் கிடையாது, கொஞ்சோண்டு நெய். இது ஆவி நெய். நீங்கள் எந்த நெய் இருந்தாலும் செஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கூட இருக்காது, கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், தாளிக்கும் போது அடுப்பை கொஞ்சம் நம்ம கம்மியாக வச்சுக்கணும். இல்லாட்டா கடுக்கெல்லாம் பொரிச்சு நம்ம எண்ணெயோ நெய்யோ எது ஹீட் ஆகிடுச்சுனாலும் போட்டோன்னே இப்படி தான் பொரியும். ஆனால் நம்ம சிம்மில் விட்டுறணும். பூண்டு, நச்ச பூண்டு தோலோடி, அப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயம், ஒரு 1/4 ஸ்பூனு பெருங்காயம். எல்லா கீரைக்கும் நம்ம இப்படி தான் செய்வோம். அதே மாதிரி தான் இந்த கீரையும் செய்யணும். ஆனால் என் ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். இந்த பூண்டு நல்லா செவந்த உடனே நம்ம கீரை தூக்கி ஊற்றிட வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், கீரை வேக வச்சு வச்சுருக்கு, கடைஞ்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான், இன்றைக்கி காலையில் உள்ள சமையல் முடிஞ்சிருச்சு. இட்லி, மீன் குழம்பு, நேற்று வச்ச மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து கத்திரிக்காய் பச்சடி, கீரை கடைசல், கோவக்காய் பொரியல். இதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நானும் ஆதரவு கொடுங்க ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். அது எதுவும் வந்த பாடு இல்லை. இனிமேல்னாலும் எனக்கு ஆதரவு கொடுங்க. இதில் நான் செய்கிற சமையல் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, குறை, இப்படி செய்யுங்கம்மா அப்படி செய்யுங்கம்மான்னு கூட கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை அதே மாதிரி நான் செய்கிறேன்.
இப்போ ஒரு கொதி வந்தோடனே இதை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதி வந்துச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணலாம். ரொம்ப கொதிச்சாலும் கீரை நல்லா இருக்காது. சூப்பரான சோம்பு வாசனையே வரலங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கான சோம்பு கீரை என்னங்க வெந்த பூரா அவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம மற்ற கீரை வைக்க மாதிரி தான் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.